ஒரு 4 மாச குழந்தைக்கு பிஸ்கெட்டை தண்ணியில நினைச்சு ஊட்டிட்டு இருந்தாங்க. அது நான் டெலிவரி பண்ண பேபி என் கிளினிக்ல. It was shocking. So அதை பத்தி எஜுகேட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த வீடியோ. எப்போ வீனிங் ஸ்டார்ட் பண்ணலாம், அதாவது Solid Food எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாசம் is very good time. So 5 to 6 months complete ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வீனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அது மாதிரி தயவு செய்து இந்த பிஸ்கெட்டை தண்ணியில நினைச்சு கொடுக்கறது, இல்லை பாக்ஸ்ல டின்ல கிடைக்கிற ஃபுட்டு தான் நல்லதுன்னு அதை கொடுக்கறது அப்படின்னு தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. Start with home cooked food. Idli start பண்ணலாம், அல்லது ரைஸோட கஞ்சி ஸ்டார்ட் பண்ணலாம், பருப்போட வாட்டர் ஸ்டார்ட் பண்ணலாம், ஆப்பிளை ஸ்டீம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம், கேரட் ஸ்டீம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி கொடுக்க ஆரம்பிங்க. ஒரே ஃபுட்டை ஒரு 4 நாட்களோ 5 நாட்களோ நீங்க மறுபடியும் மறுபடியும் கொடுக்கும்போது தான் அந்த ஃபுட்டு ஒத்துக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியும். நீங்க மிக்ஸ் பண்ணி 2-3 ஃபுட்டை ஒரே டைம்ல ஸ்டார்ட் பண்றீங்கன்னா எது ஒத்துக்குது எது ஒத்துக்கல அப்படின்றது நமக்கு தெரியாம போயிடும். அது மாதிரி புதுசா சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட குழந்தையோட பவல் மூமெண்ட்டை பார்த்துக்கோங்க. டயரியா போகுதா, வயிற்று வலிச்சு மோஷன் போறாங்கிறத கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இது போன்ற ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நான் டாக்டர் அகிலா திரு. Thank you.